சிவனை தேடிய அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கலியுகத்தில் நிறைய துறவிகள் அப்படின்னு சொல்கிறவங்கள நம்ம பார்க்குறோம். நீங்கள் இந்த டிஜிட்டலில் பார்க்கக்கூடிய மிகப்பெரிய துறவிகள், ஞானி போல் இருப்பவர்கள் எல்லாருமே ஒரு சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு அவர்களை காண்பதற்கும் அருளாசி பெறுவதற்கும் ஆயிரத்தில் தொடங்கி லட்சக்கணக்கான பணத்தை வாங்குறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் உண்மையான துறவி, ஒரு ஞானம் பெற்றவர் எப்படி இருக்கணும் அப்படின்றத பட்டினத்து சுவாமி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறார். பேய்போல் திரிந்து பிணம்போல் கிடந்து இட்ட பிச்சையெல்லாம் நாய்போல் அருந்தி நரிபோல் உழன்று நன்மங்கையரை தாய்போல் கருதி தமர்போல் அனைவருக்கும் தாழ்மை சொல்லி சேய்போல் இருப்ப கண்டீர் உண்மை ஞானம் தெளிந்தவரே. பேய் எப்படி பல இடங்கள்ல திரியுமோ அதுபோல ஒரு துறவி ஒரு இடத்துல இருக்கக்கூடாதான், பல இடங்கள்ல போய்கிட்டே இருக்கணும். ஒரு பிணம் இருக்கிற பிணத்தை பாருங்களேன், அசைவற்று கிடக்கும். அதுபோல ஒரு துறவி ஞானம் பெற்றவர் ஒரு இடத்துல படுத்து உறங்குறாருன்னா அதுவே ஒரு யோக நிலையா இருக்கணுமா. அது மட்டும் இல்ல, நாய் எப்படி எது கொடுத்தாலும் உண்ணுமோ அதுபோல யார் எதை பிச்சையாக கொடுத்தாலும் அதை வாங்கி கொண்டு உண்ணணும். இல்லை இல்லை நான் ஒரு மிகப்பெரிய துறவி, இதெல்லாம் நான் சாப்பிடுவேனா, உங்க கூட சரிசமமாக நான் அமர்ந்து சாப்பிடுவேனா அப்படிலாம் இன்னைக்கு பல பேர் இருக்காங்க. ஆனால் ஒரு உண்மையான துறவி யார் எது கொடுத்தாலும் உண்ணுவார். அது மட்டுமல்ல, நல்ல பெண்களை தாய் போல கருதணும். தமர் போல் இருக்கக்கூடிய அனைவருமே, நம்ம கூட இருக்கக்கூடிய எல்லாரிடமும் பணிவாக பேச வேண்டும். ஆணவம் இதெல்லாம் இல்லாம பணிவாக பேச வேண்டும் என்பதை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறார். இறுதியாக ஒன்று சொல்றார், இது எல்லாவற்றையும் கடந்து குழந்தை மனசோடு எவன் வாழ்கிறானோ அவனே உண்மை ஞானம் தெளிந்தவர். ஆனால் இன்னைக்கு எல்லாம் எப்படி இருக்காங்கன்றத நான் சொல்ல தேவையில்ல. தனக்கென்று ஒரு ஏசி அறை, தனக்கென்று ஒரு மிகப்பெரிய கார், இப்படி ஒரு மிகப்பெரிய இது. முதல்ல ஒரு பெரிய துறவிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கின்ற இடமே தெரியாது. அவங்களுடைய ஞானத்தின் மூலமாக நம்மால் உணர முடியும். கலியுகம் அப்படித்தான் இருக்கும். உண்மை நிலையை பட்டினத்து சுவாமியின் வாயிலாக நாம் அறிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.